இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா, காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தேனை ஊற்றி கண்ணே உன் வாசல் சேர்த்தேன். ஓயும் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக
என்னங்க இப்படி செமையாக பாடுறாரு?
இப்படி பாடுங்க தெரியுமா நீங்க?
சின்னதாக ஒரு எடிட்டிங் பண்ணி பார்க்கலாம். அதாவது வீரபாண்டியோட இந்த பெர்ஃபார்மன்ஸை இந்த சாங்கோட ஒரிஜினல் வீடியோவோட மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
வானம் எங்கும் உன் பிம்பம் ஆனால் கையில் சேரவில்லை, காற்றில் எங்கும் உன் வாசம் அந்த வாசம் வாழ்க்கையில்லை. உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி.
யார் நீ சங்கீதம்னு எதுவுமே கற்றுக்காம எப்படியோ இவ்வளவு சூப்பராக பாடுற?
நிறுத்தாதீங்க, don't stop, don't stop, keep clapping.
Second சரணத்தில் ஒரு இழு இழுப்பாரு பாருங்க.
ஆனால் கையில் சேரவில்லை, காற்றில் எங்கும் உன் வாசம்.
ஸ்ரீனிவாசர் கரெக்டாகவே பிடிச்சார். இவர் பாடுறப்பவே ஒரிஜினலில் இந்த மாதிரி இல்லையே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பாடுறப்பவே கரெக்டாக அதை பிடிச்சி ஸ்டேஜுக்கு வந்துமே அதான் மென்ஷன் பண்ணி சொன்னார்.
சரணத்துல ஒரு லைன் பாடுங்க.
வானம் எங்கும் உன் பிம்பம் ஆனால் கையில் சேரவில்லை, காற்றில்
சேரவில்லை லை. This is something ஒரிஜினலா கிடையாது.
ஸ்ரீனிவாஸ் சார் சொன்ன மாதிரி நிஜமாவே ஒரிஜினலில் அந்த மாதிரி இல்லையா, இல்லைன்னா வீரபாண்டி அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காக சும்மா சொன்னாரா அப்படின்ட்டு போய் பார்த்தா நீங்களே கேளுங்க.
ஆனால் கையில் சேரவில்லை.
அட ஆமாம், அது எப்படி சார் ரஹ்மான் சாரோட ஒவ்வொரு சாங்லையும் வர சின்ன சின்ன சங்கதிகளை கூட அவ்வளவு எக்யூரேட்டாக ஞாபகம் வச்சிருக்கிறீங்க?
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதாவது சரிகமபாவோட ஜட்ஜஸ் பேனல் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவலுங்க. கார்த்திக் சாராக இருக்கட்டும், ஸ்ரீனிவாஸ் சாராக இருக்கட்டும், விஜய் பிரகாஷ் சாராக இருக்கட்டும், ஏன் சைந்தவி மேம் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே well deserve to be a judges. ஒருவேளை வீரபாண்டி வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து ஃபைனலில் இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தா இவர் தான் டைட்டில் வின்னர்னு அனௌன்ஸே பண்ணியிருப்பாங்க போலயே.
நல்ல வேளை இன்னைக்கு ஃபைனல் இல்ல, இல்லாட்டி we would have declared him as a winner. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
வீரபாண்டி சரிகமபா ஷோக்குள்ளே வர்றப்போ தான் ஒரு இளையராஜா சாரோட ஃபேனுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஷோக்குள்ளே வந்ததுலேருந்து இளையராஜா சாரோட சாங் மட்டும்தான் பாடிட்டுமே கூட வந்தார்.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே.
ஆஹா, என்ன ஒரு லைன் அது.
வீரபாண்டியோட வாய்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி இளையராஜா சாரோட வாய்ஸ் மாதிரியே இருக்கும்.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார்.
அப்படி போன வாரம் சேது படத்தில் வந்த ஒரு சாங்கை இளையராஜா சார் மாதிரியே பாடி கோ கண்டஸ்டண்ட்டை, ஜட்ஜஸை, ஏன் சீஃப் கெஸ்ட்டாக அந்த ஷோக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து கார்த்திக் ராஜா சாரை கூட அவரோட பெர்ஃபார்மன்ஸால் இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பார்.
அந்த அலைகள் வரும்.
அப்படிப்பட்ட வீரபாண்டி இந்த எபிசோடில் ரஹ்மான் சாரோட எவர் ஹிட் சாங்கில் உண்டான பூங்காற்றில் என்ற சாங்கை எப்படி சூப்பராக பாடியிருப்பான்னு பாருங்க guys.
உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி.
இது வரைக்கும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸுக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் பற்றி ஒரு ரிவ்யூவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கோல்டன் ஷவரே கொடுப்பாங்க. பட் சரிகமப ஹிஸ்ட்ரியில் ஃபார் the first time Veerapandi சாங்கை கம்ப்ளீட்டாக பாடி முடிக்க முன்னாடியே ஜட்ஜஸ் அத்தனை பேருமே அந்த கோல்டன் ஃப்ளாக்ஸை கையில் எடுத்துக்கிட்டே ஸ்டேஜுக்கு வந்து அவங்க கையாலேயே கோல்டன் ஷவர் கொடுத்து வீரபாண்டியை சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க.
காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன். கேட்கின்றதா கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா, நெஞ்சு நனைகின்றதா.
இதே மாதிரி ஒரு கோல்டன் ஷவர் அமலோட சூப்பரான அந்த காதல் ரோஜாவேன்ற அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கும் ஜட்ஜஸ் கிட்ட இருந்து கிடைச்சிருந்துச்சு.
பாவை இல்லை பாவை, தேவை என்ன தேவை, ஜீவன் போன பின்னும் சேவை என்ன சேவை, முள்ளோடு நான் முத்தங்களா சொல் சொல் என்று தென்றலே வேலை இல்லை நின்று போ, பேசுகின்ற வெண்ணிலா பெண்மை இல்லை ஓய்ந்து போ.
ஸோ கேஸ், இதுக்கு முன்னாடி நான் சரிகமப சம்மந்தமாக போட்ட எல்லா ரிவ்யூ வீடியோவுமே நீங்கள் பல பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி கண்டினியூஸாக வரப்போகிற எல்லா எபிசோடுமே நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ கூடிய சீக்கிரமே நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then bye, take care, peace.